எல்லா வளமும் நலமும் பெற்று என் அன்பு மிதுன ராசி நண்பர்களும் தோழிகளும் பிள்ளைகளும் பெரியோர்களும் வாழ்ந்திட எனப்பன் ஈசனை வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோவில் ஆடி மாத ராசி பலனை பத்தி பார்க்க போறோம். இந்த ஆடி மாசம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான மாதம், தெய்வத்தின் அருள் முழுசா கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய நோய்களுக்கும் இந்த கிரகங்களுக்கும் ஜோதிடத்துக்கும் கண்டிப்பா தொடர்பு உண்டு. அதனாலதான் நீங்களும் பயன்பெறணும், இந்த ஜோதிட பலனோட இந்த முக்கியமான பயனுள்ள தகவலையும் உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு விரும்புகிறேன். இன்னைக்கு நம்முடைய எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எல்லா பொருளையும் கலப்படம், கெமிக்கல் இப்படி கலந்து காசுக்காக வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த goodbaby இந்த நம்பரை பார்த்துக்குங்க, nine zero four three six double eight six two six. இவங்க பாரம்பரியமான பொருட்களை வச்சு ட்ரெடிஷ்னலான முறையில் நிறைய ஹெல்த் சம்பந்தமான பொருட்கள் ஹோம்மேடாக தயாரிக்கிறாங்க. Weight loss powder, A B C malt, சத்து மாவு, சுத்தமான பசுமாட்டு நெய், செக்கிலாட்டின எண்ணெய் வகைகள், அதுபோல் சுகர் கண்ட்ரோல் பவுடர், முருங்கைக்கீரை பவுடரு, வெயிட் லாஸ் ட்ரிங்க்ஸு, இப்படி ஏகப்பட்ட ஹெல்த் சம்பந்தமான இயற்கையான பாரம்பரியமான மில்லட்ஸை வச்சு நிறைய தயாரிச்சிட்டு இருக்காங்க. நூறு ப்ராடக்ட் மேலே தயாரிக்கிறாங்க. இந்த கம்பெனி பேர் ஜெய்சான் இந்தியா பிரைவேட் லிமிடெட். இந்த பொருட்களோட தரத்தை பார்த்து நாமளும் டைப் வச்சிருக்கோம், ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்ட்னரா. அதனால இந்த பொருட்கள்லாம் வாங்கி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதனால தான் நாங்களும் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதனால உங்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்து மேலே அக்கறை இருந்ததுன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான வீட்டு பொருட்களை ஆரோக்கியமான முறையில் தயாரிக்கிற ஹோம்மேடு பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க வாங்கி பயன்படுத்துங்க. இப்போ ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் தொடங்க போகுது. இந்த ஆடி மாதம் எப்படி வருது அப்படின்னா, சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய அற்புதமான மாதம் தான் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துல மிதுன ராசி நண்பர்களுக்கு என்ன நடக்க போகுது, என்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, வழிபட வேண்டிய தெய்வம்லாம் எது, எந்தெந்த பரிகாரங்கள் செஞ்சுக்கலாம், எந்தெந்த விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா அந்த மாசத்துல இருக்கும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஜோதிட சாஸ்திரப்படி ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகும். அப்படி இடப்பெயர்ச்சி ஆகும்போது தான் நம்ம வாழ்க்கையில நல்ல பலன்களும் கெட்ட பலன்களும் மாறி மாறி நடக்குது. ஏன்னா எப்படி நல்ல கிரகங்கள் மாறுதோ அதே மாதிரி தீய கிரகங்களும் மாற்றம் பெறும். அப்படி பெயர்ச்சி ஆகும்போது அதனுடைய குணத்தை நம்ம பூமியில வாழ்ற ஒவ்வொரு ஜீவராசிகள் மேலையும் அதனுடைய ஆதிக்கத்தை செலுத்தி செயல்பட வைக்கும். அப்படி இந்த ஆடி மாசத்துல என் அன்பு மிதுன ராசி நண்பர்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்க போகுது. நல்ல காரியங்கள் உங்க குடும்பத்துல இனிமேதான் ஆரம்பிக்க போகுது. இந்த ஆடி மாசம் அதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா இது அம்மனுக்குரிய மாதம். அம்மனுடைய அருள் என் அன்பு மிதுன ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பரிபூரணமாக கிடைக்க போகுது. இன்னும் சொல்லப்போனால் மிதுன ராசி தோழிகள், பெண்கள், தங்கைமார்கள், அக்காமார்கள், அம்மாமார்கள் எல்லாருக்குமே ஒரு சிறப்பான மாதம். அம்மனுடைய அருள் உங்க மேல விழுந்து உங்களுக்கும் ஒரு எனர்ஜி, மனசு சோர்ந்து போயிருந்ததுன்னா ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய மாதம். நோய் நொடி தொடர்ந்து இருக்குது, எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் சரியாகல, பணம் தான் செலவாகுது, உடம்பு சரியாக மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா யாரா இருந்தாலும் சரி, அம்மன் கோவில்ல கூழ் ஊத்துறாங்கள இந்த மாசத்துல, அதை போய் மனசார அம்மனை வேண்டிக்கிட்டு, அம்மா உன்னை நம்பிதான் இருக்கோம், இந்த ஆத்மாவை நிம்மதியா வாழ, எந்த நோய் நொடி இல்லாமலும் வாழ நிம்மதி கொடு அப்படின்னு உங்களுடைய மனக்குறைகளை கொட்டி அந்த கூழை வாங்கி குடிச்சிட்டு வாங்க. சிவன் பார்வதிக்குரிய சக்தி தான் எல்லா அம்மன்களும். அதனால வேண்டிக்கிட்டு இந்த காலகட்டத்தில் எந்த நோய் இருந்தாலும் கொஞ்சம் அந்த கூழை வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அத்தனையும் சரியாகக்கூடிய காலகட்டம் இது. இந்த மாசம் கோவில்ல திருவிழா கோலம் பூண்டிருக்கும், நல்ல காரியங்கள், உணவு தானமா நிறைய கொடுப்பாங்க. அதனால அதுல போய் கலந்துக்குங்க. அப்புறம் மிதுன ராசி நண்பர்கள் எடுத்த காரியங்கள் எல்லாம் ஜெயமாகணும் அப்படின்னா எந்த அம்மன் கோவிலை பார்த்தாலும் கையெடுத்து கும்பிடுங்க மனப்பூர்வமா. தெய்வத்தையே நம்ப மாட்டீங்க, தெய்வமே பிடிக்கலனாலும் கையெடுத்து கும்பிட்டு பாருங்க. அன்னைக்கு நீங்க என்ன காரியத்துக்காக போறீங்க, என்ன காரியத்துக்காக வேலை செய்யறீங்க, எதுக்காக பேசுறீங்க, எல்லாமே வெற்றி பெறும், ஜெயம் உண்டாகும் அந்த காரியத்துக்கு. பகைவர்கள்லாம் பக்கத்துல நெருங்க மாட்டாங்க. ஒருவேளை ஏதாவது வம்பு வழக்கு கோர்ட்டுக்கு போறீங்க அப்படின்னா அம்மன் கோவிலை பாதையில பார்த்துட்டீங்க அப்படின்னா விட்டுறாதீங்க. அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடியும். கையெடுத்து கும்பிடுங்க. பஸ்ல போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஒருவேளை பைக்கில் போறீங்க, கார்ல போறீங்க அப்படின்னா இறங்கி கும்பிட்டுட்டு போங்க. கும்பிட்டுட்டு போறீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தில் பிரபஞ்ச சக்தி அதிகமா இருக்கும். அதனாலதான் அம்மனை வணங்கக்கூடிய, வணங்கி தொடங்கக்கூடிய எந்த ஒரு காரியமும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. வழக்குகளில் இருந்த பிரச்சனை, நிலத்துல இருந்த பிரச்சனை, உறவுகளில் இருந்த பிரச்சனை, கூட பிறந்தவங்கள்ட்ட இருந்த பிரச்சனை, தொழிலில் இருந்த பிரச்சனை, பணம் வர தடையா இருக்குதா எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனை எல்லாமே மாறக்கூடிய ஒரு காலகட்டம் இது. தனி மனித செல்வாக்கு உயரும். இது வரைக்கும் ஆயிரம் பேர்ல உங்களை கவனிக்காம இருந்திருப்பாங்க. ஆனால் ஆயிரத்தி ஒருவனாக உங்களை கவனிக்க போறாங்க. உங்களுடைய செல்வாக்கு உயரும், தன்னம்பிக்கை உயரும். உங்களுடைய உழைப்பாலும் நேர்மையாலும் ஒரு சரியான இடமாற்றத்தை பெற போறீங்க. இப்ப நீங்க இருக்கிற வீடு சரியில்லை, ஒரு நல்ல வீடு அமையும், அல்லது நல்ல வீடை கட்டி குடி போவீங்க. வீடு கட்டுறதுக்கு ஒரு இடம் கூட இல்லைன்னா மனை வாங்கக்கூடிய அமைப்பு. ஒரு நல்ல வேலை இல்லை, உங்கள் திறமைக்கேற்ற வேலை இல்லை அப்படின்னா உங்களுக்கான வேலை தேடி வரும். உங்களை தேடி ஆள் அனுப்புவாங்க, போய் அழைச்சிட்டு வாங்க அப்படின்ட்டு. இல்லைன்னா வந்து நேராக கூட பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுடைய உழைப்பு, நேர்மை, எதையுமே முன்னெடுத்த காலை பின் வைக்காத அந்த குணம் இருக்கு உங்கள்கிட்ட. அதெல்லாம் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் இது. உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படும். தொழில நல்ல முன்னேற்றம் குறிப்பா ஏற்படக்கூடிய ஒரு மாதம். விரை செலவு எதுவாக இருந்தாலும் தேவையான செலவுகளை தான் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணுவீங்க. எதுக்கு அதிக செலவு பண்ணணும், எதுக்கு குறைவான செலவு பண்ணணும், அந்த நாலேஜ் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்துடும். நிறைய அனுபவம் உங்களுக்கு உண்டு. இருபது வயதாக இருந்தால் நாற்பது வயதுடைய அனுபவம் வந்துடும். நாற்பது வயதாக இருந்தால் எண்பது வயதுக்காரர்களுடைய அனுபவம் உங்களுக்கு வந்துடும். எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் புத்தி சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு, அந்த தைரியம் உண்டு. எல்லாம் தெரிந்த ஞானி மாதிரி செயல்படுவீங்க. குறிப்பா மிதுனம் அப்படின்னாலே புதன் பகவான் அதிபதி. அத்தனை நாலேஜையும் உங்களுக்கு கொடுத்திருப்பார். விரை செலவுகள் குறையும், நல்ல செலவுகள்லாம் செய்ய ஆரம்பிப்பீங்க. பண வரவு இந்த காலகட்டத்தில் அபரிதமா இருக்கும் ஆடி மாசத்துல. ஏன்னா மனசு சுத்தமாகும், நிம்மதி அடைவீங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல உங்கள் மனசையும் செயலையும் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. அலை பாய்ந்து கொண்டிருக்கிற மனசை தடுத்து நிறுத்தி எது தேவை, எங்க இருக்கணும் அந்த மனசு, என்ன நடக்கணும், எதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வந்து விடுவீர்கள் இந்த ஆடி மாசத்துல. அப்புறம் பூர்வீகத்துல இருந்த பிரச்சனை எல்லாம் சரியாகும், ஏதோ ஒரு தீர்வு வரும். வண்டி வாகனம் தொடர்பான விஷயங்கள்ல நல்லது நடக்கும். இது வரைக்கும் செலவு வச்சுக்கிட்டே இருந்த வாகனம் இந்த மாசம் செலவு வைக்காது. அதுக்குன்னு ஒரு தனி பணத்தை நீங்க ஒதுக்க வேண்டியதில்லை. சம்பளத்தை ஏதாவது சேமிப்புல போடலாம். வண்டி வாகனம் உங்களுக்கு சிறப்பாக இயங்கும். ஆனா அதே நேரத்தில் பயணம் செய்யும் போது நீங்க கவனமா போகணும். எந்த ஒரு வாகனமும் உங்களை கைவிடாது, நீங்க கவனமா இருக்கணும். ஏன்னா பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு அந்த விஷயத்துல இந்த ஆடி மாசம் உண்டு. ஏன்னா ஆடி மாசம்னாலே எல்லாரும் பயப்படுவாங்க, எப்ப இந்த ஆடி கைவிட போகும் அப்படிம்பாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், விபத்து வரும், திடீர் செய்தி வரும். இந்த ஆடி மாசம் பிறந்ததுக்கு அப்புறம் யாராவது எங்கேயாவது அடிபட்டாலே ஆடி மாசம் ஒரு நேரம் பார்த்த மாதிரி இருக்காது, ஆடி மாசம் எங்கேயும் வெளியே போகக்கூடாது, ரோட்லலாம் வாகனத்தில் போகவே கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. சும்மா சொல்லலை, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். அதனால வாகனத்தில் போகும்போது முன்னாடியே சரியாக பார்த்துக்குங்க, வாகனத்தில் ஏதாவது பழுது இருக்கா, ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு. குறிப்பாக செல்ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு போயிடுங்க. ஏன்னா உங்கள் கை சும்மா இருக்காது. மிதுனம்னாலே புதன், புதன் அப்படின்னாலே டெக்னாலஜி. டெக்னாலஜினா முக்கியமாக இந்த காலகட்டத்தில் எது பிரபலமாக இருக்குது? மொபைல். மொபைல் இல்லாத ஒரு நேரமும் ஒரு நிமிஷமும் உங்களால் இருக்க முடியாது. கணவனை கூட, மனைவியை கூட, குழந்தைகளை கூட, பெத்தவங்களை கூட மறந்துடுவீங்க. உயிர் மூச்சு எப்படி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோ, தொடர்ச்சியான ஒர்க் இருக்கோ அதுக்கு அந்த மாதிரி மொபைலுக்கும் உங்கள் கைக்கும் ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும், கண் போயிட்டே இருக்கும். ஏன்னா புதன் அதிபதி, அந்த டெக்னாலஜி எல்லாமே அப்செட் பண்ணிக்கிட்டே இருக்கும், ஏற்றுக்கிட்டே இருக்கும், எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். அதனால செல்போனை மட்டும் வாகனத்தில் போகும்போது எடுத்து பேசிடாதீங்க. ஏன்னா சனி வக்கரத்தில் இருக்கும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எப்படி நல்லது நடக்குதோ அதுபோல தீயதும் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. என் அன்பு மிதுன ராசி நண்பர்களே, தோழிகளே, வாகனத்தில் எச்சரிக்கையா இருங்க. வாகனம் உங்களை கைவிடாது, நீங்க கைவிட்டுறாதீங்க. இன்னும் ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, அந்த ஆடி மாசத்துல மண்ணெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. மண் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல லாபம் உங்களுக்கு இருக்கு. ஏதாவது விதைக்கிறது அல்லது ஏதாவது பயிர் வைக்கிறது அல்லது ஏதாவது பூமியில எதிர்காலத்துக்காக ஏதாவது செய்றீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் செய்றீங்க அதனுடைய லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். எதையாவது ஒன்று செய்யுங்க. விவசாயம் பண்ணலாம், அல்லது தொழில் பண்ணுறதுக்கு அடிக்கல் நாட்டலாம், வீடு கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டலாம். இப்படி மண் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை உங்கள் தொழிலிலோ வேலையிலையோ ஈடுபடுத்துங்க. மண்ணெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், மண் சம்பந்தப்பட்ட தொடர்பான துறைகளில் சாதிக்கலாம். அப்போ யோகமான காலகட்டம், ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டம் இது. திடீர் பயணம் உங்களுக்கு நல்ல அனுபவத்தையும் கொடுக்கும், லாபத்தையும் கொடுக்கும். எந்த பயணத்தையும் நிறுத்தாதீங்க. அது நல்லதோ கெட்டதோ, கிடைக்குமோ கிடைக்காதோ, போய் பார்த்துட்டு வந்துருங்க. அதுல எந்த ஒரு புண்ணியம் இல்லைன்னாலும் அடுத்த உடனே ஒரு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு மிதுன ராசிக்கு. ஏன்னா இரண்டாம் வீடு சந்திரன். அப்ப சந்திரன் அப்படின்னாலே தனம் வாக்கு குடும்பஸ்தானம், பயணத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால எதுவாக இருந்தாலும் சோர்வடையாதீங்க, தாமதிக்காதீங்க. அந்த பயணத்தை முடிச்சுட்டு அடுத்த வேலையை பாருங்க. அப்புறம் தொழிலில் வேலையில மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். ஜால்ரா போட வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி போடாதீங்க. அப்படி ஜால்ரா போடாம நேர்மையா இருந்தீங்க, உங்கள் வேலையை யார் சொன்னாலும் மாத்திக்காம உங்களுடைய குணம் எதுவோ அதன்படி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுவே நல்ல அபிப்பிராயத்தை கொடுத்து நல்ல வருமானம், நல்ல பதவி, ஒரு படி மேலே தூக்கி வச்சு அழகு பார்ப்பாங்க மேலதிகாரிகள். ஏன்னா குரு இப்ப உங்க வீட்டில் இருக்கிறார், மிதுன ராசியில குரு இருக்கிறார். அப்ப எப்பொழுதுமே ஒரு தன்னம்பிக்கை, ஒரு அமைதி, ஒரு பெருந்தன்மை இதெல்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய வரக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டிருக்கு. அப்ப பேச்சில் கவனமா இருக்கணும், கோபமா பேசுறத விடணும். கெட்ட வார்த்தைலாம் தயவு செஞ்சு பேசாதீங்க. ஏன்னா எப்பொழுதுமே மிதுன ராசி நண்பர்கள் கெட்ட வார்த்தை பேச மாட்டீங்க. ஏன் பேச மாட்டீங்கன்னா உங்களுக்கும் அதுக்கும் பொருந்தியே போகாது, மனசே வராது. ஏன்னா புத்திசாலித்தனமா பேச முடியாதவர்கள் தான் கெட்ட வார்த்தை பேசுவாங்க. ஒரு விஷயத்துல நாலேஜ் இல்லைன்னா தான் கெட்ட வார்த்தை பேசுவாங்க. யாரை வேணாலும் நம்ம திட்டலாம், ஆனா அந்த திட்டுறதை நல்வழிப்படுத்தக்கூடிய வார்த்தையை சொல்லி திட்டுறது தான் அறிவாளித்தனம், சிறந்தது. அவமானப்படுத்துறது மாதிரி அசிங்கப்படுத்துறது மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் திட்டுறதுக்கு மனசே வராது. ஏன்னா புதன் பகவான் உங்களது அதிபதியா இருக்கிறாரு. அப்ப புதன் புத்திக்கு அதிபதி. எப்பொழுதுமே அறிவுபூர்வமா சிந்திச்சு செயல்பட வைக்கிறது தான் அவருடைய வேலை. இந்த மாதிரி அசிங்க அசிங்கமா திட்டுறது அதெல்லாம் நீங்க செய்ய மாட்டீங்க. அப்படி செய்யும் போதுதான் பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அப்புறம் குழந்தைகள்கிட்ட, பெற்றவங்கள்ட்ட, யாருக்கிட்ட இருந்தாலும் கோபமா பேசுறத நிறுத்திடுங்க. அப்புறம் கிரெடிட் கார்டு, பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கையெழுத்து போடாதீங்க. யாரையும் நம்பி பெரிய தொகையை ஒப்படைக்காதீங்க. இந்த காலகட்டத்தில் இந்த விஷயத்துல, பணம் விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. பணம் உங்க கையிலிருந்து போச்சுன்னா, இந்த ஆடி மாசத்துல போச்சுன்னா அடுத்த ஆடி மாசம் கூட ஆகலாம் வர்றதுக்கு. அதனால பணத்தையோ அல்லது ஒரு கையெழுத்தையோ யாருக்கும் உறுதி கொடுத்து மாட்டிக்காதீங்க. இந்த மாதிரி விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. உங்களை எதிரியா நினைச்சவங்க இனிமே நண்பர்களாக மாற்றிக்கொள்வார்கள். உங்கள்கிட்ட எப்போ பேச முடியும்னு தவிப்பாங்க. உங்க கூட இருந்த சந்தோஷமான நாட்களை நினைச்சு வருத்தப்படுவாங்க. ஏன்னா மிதுனம் அப்படின்னாலே திடீர்னு சண்டை போடுவீங்க, நல்லா திட்டுருவீங்க, அதுக்கப்புறம் ஏண்டாப்பா திட்டணும், சே திட்டிருக்க வேண்டியதுலையே, ரொம்ப நேரம் அந்த கவலையும் மன வருத்தமும் உங்கள்கிட்ட இருக்கும். மறுபடியும் பேசுவீங்க, மன்னிச்சிருங்க, தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க, தைரியமாக மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு குணம் அதை உறுத்திக்கிட்டே இருக்கும். தப்பாக பேசிட்டோமோ தப்பாக பேசிட்டோமோ மனசை கஷ்டப்படுத்திட்டோமோ அப்படிங்கிற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அதெல்லாம் நினச்சி உங்கள்கிட்ட இருந்து பிரிஞ்சவங்க இப்போ உங்கள் கூட ஒன்று சேர வருவாங்க. பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய யோகம் உண்டாகும். தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. அது மட்டும் இல்லை, ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். பாக்கியத்தை கொடுப்பார். உங்கள் தொழிலையும் வேலையிலையும் ஒரு நல்ல வருமானத்தை கொடுத்து, செல்வத்தை கொடுத்து, திருப்தியை கொடுத்து உங்களை சந்தோஷமா இந்த மாதத்தை கடக்க வைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதுபோல வேலை, வியாபாரம், பயணம் தொடர்பான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. வேற்றுமொழி பேசுறவங்களால ஆதாயம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். பண வரவுக்கான அத்தனை செயல்லையும் தைரியமாக இறங்கி நீங்கள் செய்யலாம். இந்த மாதம் என்ன செஞ்சுட்டு செய்யணும் அப்படின்னா, எங்கே போனாலும் அம்மனை வழிபட்டுட்டு போகிறது நல்லது. முடிஞ்சால் இந்த மாதம் முழுவதும் காலையில், அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், ஒரு தீபம் ஏற்றி எங்கே போனாலும் அம்மனை வழிபட்டுட்டு போகிறீங்க அப்படின்னா நல்லதே நடக்கும். அது உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். அது மட்டும் இல்லை, சிவன் வழிபாடு அற்புதத்தை ஏற்படுத்தும். சிவ மந்திரங்களை உச்சரிக்க பழகுங்க. ஓம் நமசிவாய, நமசிவாய, ஓம், இந்த மாதிரி சிவனுடைய ஒற்றை வரி மந்திரங்கள்லாம் இந்த மாதம் உச்சரிக்கிறீங்க அப்படின்னா நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாசத்துல எந்த அம்மனை வழிபட்டா சிறப்பாக இருக்கும், அதிர்ஷ்டம் இருக்கும், பிரச்சனைகளை தவிர்க்கலாம். ஏதாவது ஒரு சிக்கலில் கண்டிப்பாக நம்ம மாட்டியிருப்போம். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு சிக்கலில் மாட்டி விடுதலையாகி மறுபடியும் ஒரு சிக்கலில் மாட்டியிருப்போம். அப்படி இந்த காலகட்டத்தில் எந்த சிக்கல் நீங்கள் இருந்தாலும் சரி, அதிலிருந்து விடுபட எந்த அம்மனை வணங்கலாம் அப்படிங்கிறத பற்றி அடுத்து ஒரு வீடியோ போட போகிறோம். கண்டிப்பாக எதிர்பாருங்க, காத்திருங்க. அற்புதமான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.